எனக்கு அன்பான தேவ ஜனங்களே, இந்த நாளுக்குரிய வார்த்தையானது, கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியாயிரு, அவர் உன் இருதயத்தின் வேண்டுதலை உனக்கு அருள செய்வார். கர்த்தரிடத்துல நம்ம மனமகிழ்ச்சியா இருக்கணுமா? ஒவ்வொரு நாளும் நம்ம எழுந்து கர்த்தரை துதிக்கணும், கர்த்தரை ஆராதிக்கணும். இந்த நாட்கள்ல கூட ராஜாவாகிய தாவீது ஆண்டவரை எந்நேரமும் துதிச்சுனே இருந்தாராம். மனமகிழ்ச்சியா கின்னரங்களோடும் ஒவ்வொரு இசை கருவிகளோடும் ஆண்டவரை மனமகிழ்ச்சியா அவர் துதிச்சதுனால தான் இன்றைக்கு அவரை பேசுறோம். ராஜாவா கர்த்தர் அவரை வைத்தார். இந்த நாள் ஆண்டவர் சொல்றாரு, உங்களை எல்லார் மத்தியில உயர்த்தி உங்க விருப்பம் நிறைவேறும்னா மனமகிழ்ச்சியோடு ஏசப்பாவை துதிங்க. அதிகாலை எழுந்து துதிப்போம். நிச்சயமாய் நம்ம இருதயம் என்ன விரும்புதோ அதை கர்த்தர் நம்ம வாழ்க்கையில செய்து முடிப்பார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.